Seven P news digital மீடியாவின் ராஜா.
Seven P news நேயர்களுக்கு வணக்கம். ட்ரெண்டிங் செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில் இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இடங்களில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றது. தனி பெரும்பான்மை பெறாத பாஜக கூட்டணி கட்சிகளுடன் ஆட்சியை அமைக்க உள்ளது. மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்க உள்ளார். என்ன நடந்து கொண்டிருக்கின்றது இந்த டெல்லி அரசியலில்? நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவி ஏற்றாலும், ஆனால் முன்பு போன்று அவரால் வேகமாக செயல்பட முடியாது என்று ஒரு தரப்பினரும், இல்லை அவருக்கு பலமான கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு இருக்கின்றது, ஏன் அதையே அவர் அந்த மேடையில் குறிப்பிட்டு சொன்னார் என்று ஒரு தரப்பினரும் பேசி வரக்கூடிய காட்சியை நம்மால் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. இருநூத்தி நாற்பது இடங்களில் வெற்றி பெற்ற பாஜக பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள் தேவைப்படுகின்ற வேளையில் தன்னுடைய கூட்டணியில் பெரிய கட்சியாக செயல்படக்கூடிய சந்திரபாபு நாயுடுடைய கட்சியையும் நிதிஷ்குமாருடைய கட்சியையும் தனக்கு ஆதரவு தருமாறு அழைத்தார். அவர்களும் அந்த ஆதரவை வழங்க உள்ளனர். ஆனால் வழங்குகின்ற அதே வேளையில் நிதிஷ்குமார் இதுவரை ஆறு முறை அரசியல் பல்டி அடித்தவர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். சந்திரபாபு நாயுடு ஏற்கனவே இந்த கூட்டணியில் இருந்து வெளியேறி பல்வேறு முறை நரேந்திர மோடி அவர்களை விமர்சனம் செய்யக்கூடிய காட்சியையும் நம்மால் பார்க்க முடிந்தது. ஏன் இந்த இருவருமே தற்போது உள்ள இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றவர்கள் என்பது இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இப்படி அரசியலில் எப்படியும் நடக்கலாம் என்பது ஒரு எழுதப்படாத விதியாக பார்க்கப்படுகிறது. தற்போது நரேந்திர மோடி அவர்கள் நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தனக்கு ஆதரவு அளிக்கின்ற எம்பிகளுடைய கடிதத்தை ஜனாதிபதியுடன் சென்று ஒப்படைத்து தன்னை ஆட்சி அமைக்க அழைக்குமாறு நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுப்பார். இப்படிதான் இந்திய நாடாளுமன்றத்தில் பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்க உள்ளார். ஆனால் அரசியல் விமர்சகர்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஏனென்று கேட்டால் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் தங்களுடைய மாநில அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் பார்க்க முடிகிறது. சந்திரபாபு நாயுடு கூட ஓரளவு தேசிய சிந்தனை உள்ளவர். அவர் தான் முதலமைச்சராக இருக்கும்போது ஹைதராபாத்தை ஒரு உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அந்த நோக்கத்தை நிறைவேற்றினார் என்ற அந்த ஒரு பாராட்டு பத்திரம் அவருக்கு உள்ளது. ஆனால் நிதிஷ்குமாருடைய அரசியலோ முழுவதுமாக மாநில அரசியலை நோக்கி செல்லக்கூடியவர். ஏன் தற்போது நடைபெற்றிருக்கின்ற அந்த வேளையில் கூட அவர் தனக்கு ரயில்வே மந்திரி வேண்டும் என்றும் சந்திரபாபு நாயுடு தன்னுடைய கட்சிக்கு சபாநாயகர் வேண்டும் என்ற அந்த இரண்டு கோரிக்கைகளை வைத்ததாகவும் முக்கிய இலாக்காக்களை கேட்பதாகவும் அண்மை தகவல்கள் கிடைக்கின்றன. ஆனால் பாஜக அதை தர மறுக்கின்றன. ஏனென்றால் உள்துறையை கூட கேட்பதாக நமக்கு தகவல் கிடைத்துள்ளன. ஆனால் உள்துறை என்பது ஒரு முக்கிய துறை. ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் அதில் பணியாற்றியுள்ளார். உள்துறையில் பல்வேறு தகவல்கள் வந்து சேரும். ஏன் அடுத்த முறை ஆட்சி அமைக்க உதவக்கூடிய துறை என்றால் அது உள்துறை மட்டுமே. இப்படி இரண்டு கட்சிகளுக்கும் பல்வேறு பேரங்கள் நடை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த வேளையில் வருகின்ற ஜூன் ஒன்பதாம் தேதி நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமராக பதவியேற்க உள்ளார். அவர் முன்பு செயல்பட்டது போன்று அதிவேகமாக செயல்பட முடியுமா என்ற அந்த கேள்வி தொடர்ந்து அரசியல் விமர்சகர்களால் வைக்கப்படுகிறது. ஏனென்றால் ஒரு பாலிசி, ஒரு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பாஜக பெரும்பான்மையாக இருக்கின்ற வேளையில் உடனடியாக அந்த பில்லை பார்லிமெண்டில் இலகுவாக பாஸ் செய்ய முடியும். ஆனால் தற்போது உள்ள சூழலில் இரண்டு கட்சிகளும் இன்னும் பிற கட்சிகளும் இருக்கின்ற அந்த வேளையில் எளிதாக ஒரு பில்லை பாஸ் செய்ய முடியாது. ஆகையால் தற்போது உள்ள இந்த கூட்டணி தொடருமா என்ற கேள்வியை உங்களோடு சேர்ந்து நாங்களும் வைக்கின்றோம். புதிதாக பொறுப்பேற்றுள்ள அனைத்து எம்பிகளுக்கும் பாரத பிரதமர் அவர்களுக்கும் செவன் பி நியூஸ் மீடியா மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.